Chennai Speed News.
தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்த பழைய வாகனங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் தகுதி சான்றிதழ் பெறுவதற்கான கட்டண உயர்வு எவ்வித சமரசமும் இன்றி உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் அலுவலகத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையர் கஜலட்சுமி ஐஏஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை யுவராஜ், iks நாராயணன், கணேஷ் பங்காரு, சத்யா, வினோத், ஜெகன், நந்தா, ராஜா, சோமசேகர் உட்பட கூட்டமைப்பினர் கூட்டாக வழங்கினர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் எஸ் யுவராஜ், ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சகம் மற்றும் மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் படி பழைய வாகனங்கள் அழிப்பை கொண்டு வரும் நோக்கில் முதற்கட்டமாக வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் மோட்டார் நடத்தக்கூடியவர்களின் குரல் வளைகளை நசுக்கும் முயற்சியில் பழைய வாகனங்கள் தகுதி சான்றிதழ் புதுப்பிக்கும் கட்டணத்தை பல மடங்கு கட்டவிழ்த்து விடப்பட்ட செய்தி பேரிடியாக தலையில் விழுந்தது. ஒன்றிய அரசு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்கை கையில் எடுத்துள்ளது. அதாவது துறையில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் அனைத்து தரப்பு சங்கங்கள் மற்றும் அமைப்புகளை அழைத்து பேசி சுமூகமான முடிவை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் மோட்டார் துறை நாட்டின் முதுகெலும்பு என பல கூட்டங்களில் ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் பேசி வருகின்றனர். ஆனால் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாகவே பேசி வருகின்றனர். ஒன்று இரண்டு வாகனங்களை வைத்து சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை இயக்கும் உரிமையாளர்களை அறவே துறையில் இருந்து அழித்தொழிக்கும் முயற்சியில் ஒன்றிய மாநில அரசுகள் ஈடுபட்டு உள்ளது என்பதை அம்பலப்படுத்துகிறது இந்த கட்டண உயர்வு. ஆகவே இந்த கட்டண உயர்வை அரசுகள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும், இல்லையேல் வரலாற்றில் நாடே ஸ்தம்பித்து நிற்கும் அளவிலான மாபெரும் மோட்டார் புரட்சி வெடிக்கும் என எச்சரிக்கிறோம் என்று கூறினார்.
இடி இடித்து கொண்டே இருந்தா நாங்க எப்படி இந்த தொழிலை செய்யறது? ஆகவே இந்த பழைய வாகனங்கள் வந்து மேக்சிமம் ஒரு fifty to sixty percent driver cum owner வச்சிருக்காங்க. ஆகவே இந்த வாகனங்களை இந்த கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இல்லைன்னா நிறுத்தி வைக்க வேண்டும்னு நாங்க கோரிக்கை இன்னைக்கு போக்குவரத்து ஆணையரிடம் கோரிக்கை கொடுத்திருக்கோம். ஏற்கனவே எங்க மாநில லாரி உரிமை சங்க தலைவர் வந்து கமிஷனரே பார்த்திருக்கேன், அமைச்சரை பார்த்திருக்கேன். இருந்தாலும் முதல்வருக்கு லாரி உரிமையாளர் சங்க சார்பாக கோரிக்கை வைக்கிறோம், இதை உடனடியா நிறுத்தி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தொழில் நல்லா இருக்கும், லாரி உரிமையாளர் நல்லா இருப்பாங்க. ஆகவே இந்த கட்டண உயர்வு என்பது எங்களை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். குறிப்பாக கூட்டு ஓடக்கூடிய வாகனங்கள் ஆகட்டும், குட் ஷெட்டு, ரயிலேட்ஸு, இது மாதிரி காய்கறிகள் ஏற்றக்கூடிய வாகனம், பார்சல், இப்ப சிட்டி உள்ள லாரி உடல மினி வேன்ல வருது. அந்த மாதிரி வாகனங்கள்லாம் இன்னைக்கும் பதினஞ்சு வருஷம் வாகனம் இருக்கு. வாகனம் வந்து இப்போ விலை வந்து உயர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு வாகனம் ஐம்பது லட்சம் ரூபா, முன்ன முப்பது லட்சம் ரூபா கொடுத்து வண்டி வச்சிருந்தோம்னா more than twenty five to fifty years வச்சிருந்தோம். இன்னைக்கு வாகன விலை டபுள் ஆயிடுச்சு. ஆனா இயரை குறைச்சிக்கிட்டே வந்தா எப்படி இந்த தொழில் செய்யறது? அப்ப பதினஞ்சு வருஷம் ஓடக்கூடிய அளவுக்கு வாகனத்தை தயாரிங்க, பாதி விலையில வண்டி கொடுங்கன்னு கூட நாங்க பல கோரிக்கை கொடுத்துருக்கோம். எந்த கோரிக்கையும் மத்திய அரசு ஏற்கவில்லை. ஆகவே இந்த போக்கை மத்திய அரசு மாற்ற வேண்டும். இல்லைன்னா மாநில முதல்வர் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். லாரி உரிமையாளருடைய கோரிக்கை. இது பேசிட்டு இருக்காங்க, அமைச்சரை சந்திச்சு முந்தானத்தை பேசியிருக்காங்க. அமைச்சர் சொல்றேன்னா ஏற்கனவே நாங்க நீதிமன்றம் போயிருக்கோம், அந்த கேஸும் இன்னும் ஸ்டேல இருக்கு. கடந்த இரண்டு ஆண்டுக்கு மூன்று ஆண்டுக்கு முன்ன வந்தப்போ போயிருக்கு, அதுவும் நிக்குது. ஆகவே அரசு இதுல முதல்வர் தலையிட்டு மத்திய அரசு கூட பேசி நிறுத்தணும். ஏற்கனவே இந்தியாவில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாநிலம் மாநில அமைச்சர் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அது மாதிரியாவது இந்த விலை உயர்வை நிறுத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. முயற்சி எடுக்க வேண்டும் தான் நாங்க இன்னைக்கு கோரிக்கை கொடுத்தோம்.
லாரி உரிமை தலைவர் வந்து கொடுத்துருக்காரு. அவங்க கிட்ட என்ன சொன்னாங்க?
அதான் நாங்க இதை இப்ப முதல்வருக்கு கூட பேசிட்டு முடிவு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நாங்க மீண்டும் ஒரு முறை சென்னை சுத்தி இருக்கக்கூடிய trailer, tanker, tipper, mini lorry, van எல்லாரும் ஒன்னா வந்திருக்கோம். ஏன்னா சிட்டியை சுத்தி தான் இந்த மாதிரி வாகனங்கள் நிறைய இருக்கு.
சரி.
ஆகவே எங்களுடைய கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை கமிஷனர் கொடுக்க வந்திருக்கோம். இருந்தாலும் முதல்வருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு இதை நிறுத்தி வைக்கிறதுக்கு. இதை உடனடியா நிறுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஆனா இந்த பழைய வாகனம் இருக்குல்லண்ணா, பதினஞ்சு வண்டி, இந்த எஃப்சி கட்டணம் உயர்த்துக்கு காரணமே இந்த பழைய வண்டியெல்லாம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா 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 நாங்க க்ளோஸ் பண்ண நாங்க ஒத்துக்கிறோம்.
அது
ஆனா எங்களுடைய வாகனத்துல இன்ஜின் வண்டி தானே பொல்யூட் ஆகுது, இன்ஜின்ல இருந்து வர புகை தானே பொல்யூஷன். ஆகவே இன்ஜினை மாத்திங்க, முதல் முதல் கட்டமாக இன்ஜின் மாத்துங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இன்ஜினை கொடுங்க. அந்த இன்ஜின் ஒன்றரை லட்சம் ஆகுதுன்னா ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் மானியம் கொடுங்க. நாங்க தயாரா இருக்கோம் மாத்தக்கூடிய இன்றைய கால சூழல். ஏற்கனவே வண்டியில வர புகையை மத்திய அரசு தான் கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப என் வண்டியை வந்து மத்திய அரசு ஃபாலோ பண்ணுது. அந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயத்துல எங்க வண்டியில மாற்றத்தை உண்டு உண்டு பண்ணுங்க. ஒரு இன்ஜின்ல வர புகைக்காக மொத்த ஒட்டுமொத்த வண்டியே வந்து ஸ்கிராப் பண்ணது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை மாத்த சொல்றோம், அதை மாத்தல. அப்படி இல்லையா வாகனத்தை நீங்க எடுக்கிறீங்களா, எங்களுக்கான ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க, தள்ளுபடி வரி வரி ஆகட்டும் இல்ல ஜிஎஸ்டி எல்லாம் தள்ளுபடி கொடுங்க, வேற வண்டி எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க.
ஆமாங்க.
எந்த முயற்சியும் மத்திய அரசு பண்ணாம இது மாதிரி கட்டண உயர்வு மட்டும் பண்ணதை நாங்க எதிர்க்கிறோம். யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர் மற்றும் மற்ற சங்கங்கள்லாம் திரு நாராயணன், திரு கணேஷ் பங்காரு, ட்ரெய்லர் அசோசியேஷன் பத்தா போன்ற நிறைய சங்கங்கள் இதுல கலந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் தனித்தனி ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வந்திருக்காங்க.
Okay,
Thank you.